THOZHA MEDIA பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுவரை நமது THOZHA MEDIA இடத்திற்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய சாதித்த சாதிக்க துடிக்கின்ற சாதிக்க இருக்கின்ற இளைஞர்களை மாணவர்களை ஊக்கப்படுத்தும் நோக்கத்தில் நாம் பயணித்தோம். ஆனால் இன்றைய நிகழ்வு என்பது நாம் இருக்கும் இடத்திலேயே அமைக்கப்படக்கூடிய நிகழ்வாக இந்த நிகழ்வை நாம் வடிவமைத்திருக்கிறோம். இன்று நம்மோடு உரையாடுவதற்காக விடுதலை சிறுத்தைகளின் கொள்கை பரப்பு துணை செயலாளர் தோழர் amuthan துரையரசன் அவர்கள் வந்திருக்கிறார். அவரோடு நாம் சில கேள்விகளை முன்வைத்து உரையாடுவோம். THOZHA MEDIA பார்வையாளர்கள், நீங்கள் தரக்கூடிய ஊக்கத்திலும் ஆக்கத்திலும் தான் தொடர்ந்து நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். மேலும் உங்களுடைய பார்வையாளர்களுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்த வேண்டும் என்று உங்களிடத்தில் கே கேட்டுக்கொண்டு நிகழ்வை நாம் தொடங்க இருக்கிறோம்.
வணக்கம் தோழர்.
வணக்கம்.
வணக்கம்
உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகத்தோடு நீங்கள் தொடங்கினா நல்லா இருக்கணும்.
தோழர். என் பேர் amuthan துரையரசன். எனது சொந்த ஊர் திருப்பனந்தாள் தான். பெரிய அறிமுகம்லாம் இல்லை. நான் விடுதலை சிறுத்தைகளில் ஒரு மாநில கருத்தியல் பரப்பு மாநில துணைச் செயலாளராக பணியாற்றி வருகிறேன். தலைவர் எழுச்சி தமிழருடைய கொள்கையை ஏற்று தமிழகம் முழுவதும் எளிய உழைக்கும் மக்களின் விடுதலைக்காக களமாடக்கூடிய லட்சக்கணக்கான சிறுத்தைகளில் நானும் ஒருவன். அவ்வளவுதான் என்னுடைய அறிமுகம்.
நல்லது தோழர், மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி தோழர்.
இந்த மகிழ்ச்சி, இந்த இந்த அறிமுகம்ன்றதே ரொம்ப சிறப்பான அறிமுகமாக இருந்துச்சு. எளிய அறிமுகமாக இருந்தாலும் ஒரு ஆழமான அறிமுகமாக நம்ம இதை எடுத்துப்போம்.
ரொம்ப நன்றி நன்றி
தொடர்ந்து தோழர், நீங்கள் வந்து சமூகத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டு காலமாக விடுதலை சிறுத்தைகளுடைய இருப்பு என்பது தமிழ்நாட்டில் ஒரு ஆழமான காத்திரமான இருப்பாக இருக்குது. சாதியத்து சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிராக தமிழ் தேசிய அரசியல் களத்தில் தெளிவான கருத்தியலை முன்வைக்கக்கூடிய இப்படி பல்வேறு கோட்பாடுகளை கொண்டு கோட்பாட்டளவில் இயங்கக்கூடிய கட்சிகளில் ஒன்றாக விடுதலை சிறுத்தைகள் இன்று வரை பயணித்துக் கொண்டிருக்கிறது என்பது தமிழ்நாட்டு மக்களின் மறுக்க முடியாத உண்மையாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த கட்டத்தினுடைய தேர்தல் களம் அப்படின்றது காசு பணம் அந்த இடத்துல போய் நிற்கும் பொழுது அந்த தேர்தல் களத்திலையும் பங்கெடுத்து கொண்டு கருத்தியலையும் பரப்பி கொண்டிருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளுக்கு THOZHA MEDIAவின் சார்பாக ஒரு மாபெரும் வணக்கத்தை பதிவு செய்கிறோம்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நன்றி நன்றி தோழர். பெருமகிழ்ச்சி.
தொடர்ந்து தோழர், நீங்கள் வந்து உங்கள்கிட்ட வந்து நம்ம பேச போகிறது சில கேள்விகள் தான். அதில் முக்கியமான சில கேள்வியாக நம்ம கருதுறது, சமீபத்தில் லட்சக்கணக்கான சிறுத்தைகளை ஒன்று திரட்டி திருச்சியே ஒரு கடல் மா மாபெரும் மனித கடலாக மாற்றிய அந்த மாநாட்டு குறித்து உங்களுடைய கருத்து சொல்லுங்கள்.
ஆமாம் தோழர், வெல்லும் ஜனநாயக மாநாடு சிறுத்தைகளின் அடுத்த பாய்ச்சல் என்கிற தலைப்போடு தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையிலே இந்தியா கூட்டணியில் இருக்கிற தலைவர்களை ஒருங்கிணைத்து இந்தியா கூட்டணி உருவானதற்கு பிறகு மிகப்பெரிய அளவில் நடைபெறுகிற முதல் மாநாடு, அதுவும் விடுதலை சிறுத்தைகள் ஒருங்கிணைக்கிற மாநாடு. எப்போதுமே இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அரசியல் கட்சிகளும் மாநாடுகள் நடத்துகிறார்கள். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் நடத்துகிற மாநாடு எப்போதும் ஒரு கருப்பொருளை தாங்கிய மாநாடாக இருப்போம். அப்படித்தான் தேசம் காப்போம் மாநாடு நடத்தினோம், தேசம் காப்போம் என்கிற பேரணியை நடத்தினோம், மண்ணுரிமை மாநாடு நடத்தினோம். அதுபோலத்தான் வெல்லும் ஜனநாயக மாநாட்டை நாம் நடத்தியிருக்கிறோம். எப்போதுமே இந்த தேசத்திற்கு எப்போதெல்லாம் ஆபத்து சூழ்கிறதோ, இந்த தேசத்தில் எந்த மாதிரியான கோட்பாடுகள் உயர்ந்து நிற்கிறதோ, மக்களை அழித்தொழிக்கிற கோட்பாடு இந்த மண்ணில் நிலை பெற்று நிற்கிறதோ, அப்பொழுது அந்த கோட்பாட்டத்திற்கு எதிரான ஒரு கோட்பாட்டு யுத்தத்தை நிகழ்த்துகிற ஒரு தேவை இருக்கிறது. தெரிந்தோ தெரியாமலோ எல்லா மனிதர்களும் ஏதோ ஒரு கருத்தியலின் அடிப்படையில் தான் இயங்குகிறார்கள். அந்த கருத்து வலதுசாரி கருத்தாக இந்த மண்ணில் ஆழமாக வேரூன்றி பரவி வருகிறது. அந்த வலதுசாரி கருத்தின் அடிப்படையில் தான் பிஜேபி போன்ற சங் பரிவார அமைப்புகள் இங்கு தொடர்ச்சியாக ஆட்சி அதிகாரத்தில் இருந்து வருகின்றன. அப்போ பிஜேபியை மிக தீவிரமாக எதிர்க்க வேண்டிய, சித்தாந்த தளத்தில் எதிர்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. அப்படி பிஜேபியை சித்தாந்த தளத்தில் எதிர்ப்பதற்கு தலித்துகள், இடதுசாரிகள், திராவிட இயக்கங்கள் உள்ளிட்ட முற்போக்கு அரசியலை பேசுகிறவர்கள் ஓரணியில் திரள வேண்டிய தேவை இருக்கிறது. ஏன்னா பிஜேபி என்பது வெறுமனே ஒரு அரசியல் கட்சி மாத்திரமல்ல, அது இந்தியா முழுக்க பண்பாட்டு தளத்தில் வேலை செய்வதற்கு ஒரு ஆர்எஸ்எஸ்ஸின் அரசியல் பிரிவாக இயங்குவது தான் பிஜேபி. அப்போது ஆர்எஸ்எஸ் எவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்கு அவனோட கோட்பாட்டில் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்வதன் மூலமாகத்தான் அதை வீழ்த்துவதற்கான ஒரு அணியை கட்டமைக்க வேண்டிய தேவை இந்த மண்ணில் இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்தியா கூட்டணி உருவாவதற்கு முன்பே பிஜேபியை எதிர்ப்பதற்கு இந்தியா முழுக்க இருக்கிற எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைய வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை தொடர்ச்சியாக சொல்லி வந்திருக்கிறார். இந்தியா கூட்டணி உருவாகி அது அதன் தலைவர்கள்லாம் முதல் மாநாடு கூட்டுவதற்கு பிறகு முன்பே கூட நம்ம தெலுங்கானாவில் கேசிஆர் கூட்டிய ஒரு கூட்டத்தில் அவர் தன்னுடைய கட்சி பெயரை அகில இந்திய கட்சியாக மாற்றினார். அந்த கூட்டத்தில் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் கலந்து கொள்வதற்கு ஒரு அழைப்பு விடுக்கப்பட்டது. அந்த கூட்டத்திற்கு சென்ற கேசிஆர் ஒரு மூன்றாவது அணியை கட்டுவதற்கான ஒரு முயற்சியில் இருக்கிறார். ஆனால் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தெலுங்கானாவிற்கு சென்று அங்கே பதிவு செய்கிறார், காங்கிரஸை விட்டுவிட்டு நீங்கள் ஒரு மூன்றாவது அணியை அமைத்தால் அது தோல்வியில் தான் முடியும், காங்கிரஸ் இல்லாமல் ஒரு எதிர்க்கட்சி இந்தியாவை ஆள முடியாது என்று பல ஆண்டு காலமாக இந்த மண்ணில் சொல்லி வந்திருக்கிற ஒரு தலைவராக தலைவர் எழுச்சி தமிழர் இருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் இந்தியா கூட்டணியில் இருக்கிற முற்போக்கு அரசியலை பேசக்கூடிய தலைவர்களை எல்லோரையும் ஒரு மேடையில் அமர்த்தி அது ஒரு நாடாளுமன்ற தேர்தலுக்கான ஒரு முன்னெத்தியரான ஒரு கூட்டமாக அமைய வேண்டும் என்கிற ஏற்பாட்டில்தான் வெல்லும் ஜனநாயக மாநாடு என்பது நடத்தப்பட்டது. எல்லா தமிழகத்தில் எத்தனையோ மாநாடுகள் நடந்திருக்கின்றன. ஆனால் நீங்கள் கேள்வியிலேயே குறிப்பிட்டது போல விடுதலை சிறுத்தைகளுடைய பொருளாதார வலிமை என்பதும் விடுதலை சிறுத்தைகளை சிறுத்தைகள் எந்த மாதிரியான மக்களை அமைப்பாக்கி இருக்கிறார்கள் என்பதும் தமிழ் சூழலில் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அப்படிப்பட்ட சூழலில் எந்த விதமான பொருளாதார பின்புலமும் மற்ற தன்னுடைய உழைப்பை மட்டுமே, அடுத்த வேளை உணவிற்காக உழைப்பை மட்டுமே நம்பி வாழுகிற மக்கள் பெரும் திரளாக இந்த கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து லட்சத்துக்கும் மேலான மக்கள் திரண்டு வந்து இந்த மாநாட்டை வெற்றி பெற செய்திருக்கிறார்கள். இந்த மாநாட்டினுடைய வெற்றி அல்லது மாநாட்டில் திரண்டு இருந்த கூட்டம் என்பது ஒரு கொள்கைக்கான கூட்டம். அது சனாதனத்தை வேறறுத்து ஜனநாயகத்தை மலரச் செய்வதற்கான கூட்டம். அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பெரியாரையும் அம்பேத்கரையும் எப்படி பிரிக்க முடியாதோ அதுபோல விடுதலை சிறுத்தைகளையும் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் பிரிக்க முடியாது என்று சொல்லி அந்த கூட்டத்தில் பேசினார். தமிழக அரசியலில் மிக முக்கியமான மாநாடு, வெற்றிகரமான மாநாடு. அந்த மாநாட்டை நடத்தி முடித்ததில் விடுதலை சிறுத்தைகள் பெருமகிழ்ச்சி அடைகிறது.
நன்றி தோழர். இப்போ தொடர்ந்து தி திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்ததுக்கு பிறகு திமுகவினுடைய அரசு, அந்த அரசு வந்து தன்னுடைய திராவிட மாடல் அரசுன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அந்த அரசு நெல்லை, தூத்துக்குடி, புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்களில் வன்கொடுமை வழக்குகள் நிறைய பதிவாயிருக்கிறதாக ஒரு புள்ளி விவரம் சொல்லுது.
ஆமாம்,
அந்த புள்ளி விவரப்படி நீங்கள் பதியப்பட்ட வழக்குகள்லேருந்து எஃப்ஐஆர் கூட போடப்படாத வழக்குகள் நிறைய இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதற்கெல்லாமே இன்றைக்கி பட்டியல் சமூகத்துக்கு மக்களுக்கான அடிய கட்சிகள் நிறைய இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னு கேட்டிங்கன்னா நிறைய கட்சிகள் இருக்குது. அப்போது அதிலே தன்னை முதன்மையாகவும் மக்கள் திரளை கொண்ட ஒரு கட்சியாகவும் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளுடைய பங்களிப்பு என்பது போற்றுதலுக்குரியது என்றாலும் தமிழ்நாட்டு மக்களுடைய பார்வையிலிருந்து இது போதாது அப்படின்ற ஒரு சிந்தனை இருக்குது.
கண்டிப்பாக.
அதற்கு சாட்சியாகவே கிட்ட நானூறு நானூற்றி ஐம்பது ஆண்டு நாட்கள் நாட்களுக்கு மேலாக நானூறு நாட்களை கடந்தும் வேங்கவையில் ஒரு வழக்கு கூட பதிவு செய்யலை. அந்த குடிநீர் தொட்டி கட்டப்பட்டு புதிய உடைக்கப்பட்ட தொட்டி புதிதாக கட்டப்பட்டிருக்கு. ஆனால் அது குற்றவாளிகளை இதுவரைக்கும் கைது செய்யலை. அது ஒரு வழக்கு கூட பதிவு செய்யப்படாத இந்த சூழலில் விடுதலை சிறுத்தைகளுடைய அந்த பிசிஆர் வழக்குகள் சம்பந்தமாகவும் அல்லது தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் நடத்தக்கூடிய வன்கொடுமைகள் குறித்தோ விடுதலை சிறுத்தைகளுடைய பார்வை என்னவா இருக்குது, அது ஏன் இவ்வளவு தேக்க நிலையாக இருக்குதுன்றத.
இது திமுகவினுடைய ஆட்சியில மாத்திரம் நடக்குது, திமுகவோடு விடுதலை சிறுத்தைகள் கூட்டணியில் இருக்கிறார்கள், விடுதலை சிறுத்தைகளை கேள்வி கேட்பதற்கு இது ஒன்றுதான் கேள்வி அப்படிங்கிற புள்ளியிலிருந்து இது எழுப்பப்படுது. ஆனால் சமூகம் என்னவாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய தேவை இருக்குது. எந்த அரசுகள் இங்கே ஆட்சி ஆண்டாலும் பட்டியலின மக்கள் மீது, ஒடுக்கப்பட்ட மக்களின் மீது நிகழ்த்தப்படுகிற வன்முறை என்பது தொடர்ச்சியாக இருந்து கொண்டே தான் இருக்கிறது. அது இந்த சமூகத்தில் வேலை செய்கிற நாம் அதை கவனப்படுத்துகிறோம். இன்னும் சொல்ல போனால் இந்த ஆண்டு, கடந்த ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி உலகம் முழுக்க நியூ இயர் கொண்டாடிக்கிட்டு இருந்தப்போ நாங்கள் மட்டும் புதுக்கோட்டையில் நின்று வேங்கைவயல் பிரச்சனைக்காக போராடி கொண்டிருந்தோம். வேங்கைவயல் பிரச்சனைக்காக சட்டமன்றத்தில் எங்களுடைய சட்டமன்ற குழு தலைவர் சிந்தனை செல்வன் அவர்கள் குரல் எழுப்பினார். தொடர்ச்சியாக வேங்கை வயலுக்காக குரல் எழுப்பிய ஒரே கட்சி நீங்கள் முன்பே குறிப்பிட்டது போல விடுதலை சிறுத்தைகள் கட்சி மட்டும்தான் தமிழகத்தில் வேங்கை வயலுக்காக தொடர்ச்சியாக குரல் எழுப்பிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அதையும் தாண்டி இதுவரையில் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்பது இந்த அரசின் மீது விடுதலை சிறுத்தைகளுக்கும் மிகப்பெரிய ஆதங்கம் இருக்கிறது, வருத்தம் இருக்கிறது. அதை நான் வெளிப்படையாக பதிவு செய்கிறேன். ஒரு திராவிட மாடல் ஆட்சி ஒரு நானூற்றி ஐம்பது நாட்கள் ஆகியும் வேங்கை வயலில் இதுவரையில் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை என்பதை நாங்கள் உண்மையிலேயே ஆதங்கத்தோடு பதிவு செய்கிறோம். அதில் மிக தீவிரமாக இந்த அரசு கவனம் செலுத்த வேண்டும், குற்றவாளிகளை கைது செய்து சிறைப்படுத்த வேண்டும் என்பதில் மிக தீவிரமாக நாங்கள் இருக்கிறோம். ஆனால் சமூக தளத்தில் இன்னும் மக்களை அரசியல்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த சமூகத்தில் இருக்கிற இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் நீங்கள் சொன்னது போல தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த மாதிரியான பகுதிகளில் ஆர்எஸ்எஸ் ஊடுருவல் என்பது ஆர்எஸ்எஸ் சிறு சிறு அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த சனாதன கருத்தியலை இந்த மக்களிடையில் புகுத்துகிறார்கள், சாதியாக பிரிக்கிறார்கள். சின்ன சின்ன சாதிக்கும் சாதி சங்கங்களை உருவாக்கி சாதிய முரண்பாட்டை கூர்மைப்படுத்துகிறார்கள். அப்படியான சாதிய முரண்பாட்டை கூர்மைப்படுத்துகிற அமைப்புகளுக்கு எதிராக இந்த திராவிட மாடல் அரசு தீவிரமாக செயலாற்ற வேண்டும். மக்கள் மத்தியில் ஒரு அரசு எப்படி செயல்படுகிறது, மக்களை எந்த அடிப்படையில் அரசியல் படுத்துகிறது என்பதை பொறுத்து தான் சமூக தளத்தினுடைய மாற்றம் என்பது நிகழும். வெறுமனே நாங்கள் வந்து பெரியாரை பேசுகிறோம், அம்பேத்கரை பேசுகிறோம், மார்க்ஸை பேசுகிறோம் என்று பேச்சில் மாத்திரம் சொல்லிக்கொண்டு சமூக தளத்தில் எந்த வேலையும் செய்யாமல் போனால் இந்த மாதிரியான விளைவுகளை தான் ஏற்படுத்தும். வேங்கை வயல் பொறுத்தளவுக்கு விடுதலை சிறுத்தைகள் மிக தீர்க்கமாக அதில் யாரெல்லாம் குற்றவாளியோ அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு தோழமையுடனும் ஒரு சமூகத்திற்கான எளிய மக்களின் விடுதலையை பேசுகிற ஒரு அரசியல் இயக்கம் என்கிற அடிப்படையில் மிக காத்திரமான விமர்சனத்தையும் நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். திராவிட அரசு இதில் நல்லதொரு நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம்.
நானூறு ஆண்டுகள் நானூறு நாட்களுக்கு பிறகும் இன்னும் நம்பிக்கை இருக்குது.
நானூறு நாட்களுக்கு பிறகும் உள்ளதை விட இப்போ திமுகவில் கே என் நேருனுடைய தம்பி அவர்கள் வெட்டி கொல்லப்பட்டார். அந்த கொலை வழக்கு பல ஆண்டுகளாக கண்டுபிடிக்கப்படாமலே அப்படியே இருந்தது. இப்போ அவர்கள் ஆட்சிக்கு வந்திருக்கிறார்கள். ஆனாலும் அந்த வழக்கு அப்படியே நிலுவையில் இருந்து கொண்டுதான் இருந்தது. ஒரு வழக்கு வழக்கில் அதிகாரிகளிடம் பேசுகிற போது நாங்கள் டிஎன்ஏ டெஸ்ட் கொடுத்துருக்கோம், அதில் சில சிக்கல்கள் இருக்குது என்பதை சொல்றாங்க. அந்த சிக்கல்கள் விரைந்து களையப்பட வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய விருப்பமும். அதை தொடர்ச்சியாக எங்களுடைய தலைவர் முதல்வரிடமும் அதை கவனப்படுத்தியிருக்கிறார். சட்டசபையில் பேசியிருக்கிறோம். சட்ட ரீதியாக அந்த பிரச்சனையில் எவ்வளவு நாம் போராட முடியுமோ, மக்கள் மன்றத்திலும் எவ்வளவு போராட முடியுமோ அந்த அளவுக்கு விடுதலை சிறுத்தைகள் முழுமையாக வேங்கை வயல் பிரச்சனையில் போராடி கொண்டிருக்கிறோம். அதற்கான தீர்வு கிடைக்கும் என்று நம்புகிறோம்.
மகிழ்ச்சி தோழர்.
நன்றி.
நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னாக்க ஒரு நானூறு நாட்களுக்கு பிறகும் இன்னும் வேங்க வயலில் தீர்வு வரும் அப்படின்னு நம்பக்கூடிய உங்கள் நம்பிக்கையை நாங்களும் ஆமோதிக்கிறோம். அந்த அடிப்படையில் ஒரு முந்நூறு குடும்பங்கள், குறைந்த ஒரு முந்நூறு குடும்பங்கள் வாழக்கூடிய ஒரு சிற்றூருக்குள்ள ஒரு சிபிஐ காவல்துறை வந்து ஒரு இரநூறு நாட்களாக தொடர்ந்து விசாரணை நடத்திட்டு இருக்கிற ஒரு வழக்கு குற்றவாளி கூட கண்டுபிடிக்க முடியலன்னா இந்த அரசாங்கத்திற்கு மெத்தனம் இருக்கிறதுங்கிறீங்களா, அல்லது இந்த வழக்கை வழக்கு குற்றவாளிகளை கைது செய்யக்கூடாது என்ற பாதுகாக்கக்கூடிய அரசாக இந்த அரசு இருக்குன்னு சொல்லி நீங்கள் சொல்ல வரீங்களா?
இல்ல, அரசு இப்போ முதல்வரே அந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் முதல்வர் பேசியிருக்கிறார். ஆனால் சிலர் சொல்லுகிறார்கள் முதல்வருக்கு தெரியாமலேயே கூட சில சம்பவங்கள் இந்த அரசில் நடக்கிறது, முதல்வருக்கு தெரியாத அதிகாரிகள் சிலர் இருக்கிறார்கள் என்பதாக கூட பல விமர்சனங்கள் இந்த அரசின் மீது வருகின்றன. முதல்வருக்கே இது ஒரு கடினமான நெருக்கடியை உருவாக்கி இருக்கிறது. தமிழக அரசும் அந்த அமைச்சரவையில் இருக்கிற அமைச்சர்களுக்கும் ஒட்டுமொத்தத்தில் திராவிட முன்னேற்ற கழக அரசிற்கு வேங்கை வயல் என்பது கரும்புள்ளிதான். அதை அரசு புரிந்து கொள்ள வேண்டும். அரசு எந்த மக்களுக்கான அரசாக இருக்கிறது, நாம் யாரை மையப்படுத்தி இந்த அதிகாரத்திற்கு வந்திருக்கிறோமோ அந்த மக்களுக்கான பிரச்சனையை கவனப்படுத்துவது என்பது முக்கியமானது. இது விடுதலை சிறுத்தைகள் தான் போராட வேண்டும், விடுதலை சிறுத்தைகள் தான் குரல் எழுப்ப வேண்டும் என்பதை விடவும் இதில் அதிகமான பொறுப்பு ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுகவுக்கு இருக்கிறது. இப்போது நீங்கள் சொல்லுகிறீர்கள் நானூத்தி ஐம்பது நாட்கள் ஆகிறது, இதுவரைக்கும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்பது. இந்த அவப்பெயர் திமுகவிற்கும் வந்து சேரும். அதை திமுக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
திமுக அதை புரிந்து கொண்டு குற்றவாளிகள் யாரோ அவர்களை கைது செய்ய வேண்டும். இல்லையெனில் அவர்கள் பேசுகிற சித்தாந்தத்திற்கே அவர்கள் எதிராக செயல்படுகிறார்கள் என்று மக்களிடமிருந்தே அந்த கருத்து எழக்கூடும். அதை தவிர்க்க வேண்டிய பொறுப்பு திமுக அமைச்சரவைக்கும் இருக்கிறது என்று தான் நான் சொல்கிறேன்.
நல்லது தோழர்.